அன்புறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது குவைத்திலேருந்து வந்த 3 பெண்கள் பற்றி தான். குவைத் நாட்டில் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்றதை பற்றி தான் இன்றைக்கி வந்துட்டு பார்க்க போகிறோம். ஏழ்மையை வச்சு எப்படி பெண்களை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாங்கிறது ஏஜெண்ட்டுகள் போடுற பிளானில் வந்துட்டு சிக்கியிருக்கிறவங்க தான் இந்த 3 பெண்களும். வணக்கம்மா.
வணக்கம் சார்.
நீங்கள் எந்த ஊர்?
நான் ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட்.
ராம்நாத் டிஸ்ட்ரிக்கு. என்ன விஷயமா குவைத்து போனீங்க? என்ன நிலவரம்னு கொஞ்சம் விவரமாக சொல்கிறீங்களா?
ஓகேண்ணா.
ம்.
நாங்கள் நாட்குறின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்பில் நாங்கள் நர்சிங் பற்றி அப்டேட் பண்ணி வச்சுருந்தேன். என்னோட ஜாப் வேகன்சி எங்கேயாவது இருக்குது அப்படின்னா எனக்கு கால் பண்ணி ஃபோன் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஃபோன் பண்ணால் தான் இணையா மெடிக்கல் சர்வீஸ்லேருந்து பிளஸி சொல்லிட்டு ஒரு மேடம் கால் பண்ணாங்க. அவங்க இந்த மாதிரி குவைத்தில் நர்சிங் ஹாஸ்பிட்டலில் வேகன்சி இருக்குது, வரீங்களான்னு சொல்லிட்டு கேட்டாங்க. நாங்கள் வரோன்னு சொல்லியிருந்தோம். 2023 செப்டம்பர் மாதம் அவங்க கால் பண்ணாங்க. ஆனால் விசா அனுப்புனது ஜனவரி மாதம் தான் விசா அனுப்புனாங்க. விசா அனுப்புனதுக்கப்புறம் நாங்கள் மே மந்த்து குவைத் போனோம். அங்கே போனதுக்கப்புறம் தான் எங்களுக்கு ஹாஸ்பிட்டல் வேலை இல்லை, வீட்டு வேலை அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். அவங்க சேலரி சொன்னது வந்து 300 கேடி சொன்னாங்க. ஆனால் எங்களுக்கு கொடுத்தது 200 கேடி தான் சேலரி கொடுத்தாங்க.
ஆக்சுவலி வந்துட்டு இவங்க தான் அந்த ஏஜெண்ட்டா?
ஆமாம், இவங்க தான் அந்த லேடி.
ஆஹா. இவங்க பேர் என்ன பேர்?
பிளஸி பெனிலா இஸ்ரேல்.
சரி, ஓகே. இவங்க தான் உங்களுக்கு வந்து தொடர்பு கொண்டு உங்களுக்கு வந்து கூப்பிட்டாங்களா?
ஆமாம், இவங்க தான் ஃபோன் கான்டாக்ட் தான். இவங்க குவைத்தில் தான் இருக்காங்க.
ஓஹோஹோ. எவ்வளோ கட்டியிருக்கீங்க?
நாங்கள் 2.5 லட்சம் கட்டியிருக்கோம். அவங்க பிரதர் இங்கே இருக்காங்க. அவங்க வெறும் ஃபோன் கான்டாக்ட் மட்டும்தான் இந்த லேடி பண்ணுவாங்க.
சரி.
ஜிபே நம்பர் எல்லாம் இவங்க கொடுக்குற நம்பருக்கு நாங்கள் ஜிபே பண்ணுவோம். மெடிக்கலுக்கு டேட் எடுத்து கொடுக்குறது, பிசிசிக்கு டேட் எடுத்து கொடுக்குறது, டிக்கெட் புக் பண்ணி கொடுக்குறது எல்லாம் இவங்க தம்பி தான். இவங்க தம்பியும் நாங்கள் நேரில் பார்த்தது கிடையாது. ஃபோன் கான்டாக்ட் மட்டும்தான். ஜிபேல தான் பேமெண்ட் பண்ணணும். யாரையும் நேரில் பார்த்து பேமெண்ட் பண்ணலை.
இவ்வளோ பணத்தை கட்டிக்கிட்டு எப்படி நீங்கள் போயிட்டு அங்கே போய் என்ன எப்படி ஒரு மனநிலையில் வந்து அதை வந்து ஸ்ட்ரகிள் வந்து சரி பண்ணிக்கிட்டீங்க?
நாங்கள் 4 மாசமா வேலை நல்லா தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் எங்களுக்கே தெரியும் அங்கே சிவில் ஐடி, மெடிக்கல், அக்காமான்னு சொல்லிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி எங்களுக்கு அந்த நாட்டில் இதெல்லாம் ரூல்ஸ் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாது. வேலைக்கு போவோம், ரூமுக்கு வருவோம், வேலைக்கு போவோம், ரூமுக்கு வருவோம், இப்படி தான் இருந்தோம். எங்களை வெளியே எங்கேயும் அனுப்ப மாட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வேலை பார்க்க வீட்டு வேலைக்கு தான் போகிறோம். ஒரு சில வீட்டில் கேட்பாங்க, சிவில் ஐடி எங்க, அக்காமா எங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி வீட்டில் கேட்டப்ப தான் நாங்கள் எங்கள் மேடத்திட்ட கேட்டோம், ஏஜென்சிட்ட. ஏஜென்சி வந்து அப்படிலாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு விசா அடிக்கலை, மெடிக்கல் அடிக்கலை, அக்காமா அடிக்கலை, எதுவுமே எடுக்கலை. அடுத்து நாங்கள் சேலரி கொடுங்க அப்படின்னு கேட்டதுக்கு 2 மந்த்ஸ் சேலரியும் கொடுக்கல. ரொம்ப கொடுமைப்படுத்துனாங்க, அடிச்சாங்க, கெட்ட வார்த்தையெல்லாம் பேசினாங்க, ஜாதி பற்றிலாம் தப்பு தப்பாக பேசுறது, அந்த மாதிரிலாம் ரொம்ப துன்புறுத்துனாங்க.
இந்த மாதிரி டார்ச்சர் அங்கே வந்துட்டு உங்களோட ஒரு 3 பொண்ணுங்களுமே அதே மாதிரி தான் அனுபவிச்சிங்களா?
ஆமா. எங்க கூட 3 பொண்ணுங்க தான். 4 பேரு உண்டு. அதுல ஒரு பொண்ணு நாங்க வேலைக்கு போன இடத்துல இருந்து பர்மிஷன் கேட்டு எம்பசிக்கு கேஸ் குடுக்குறதுக்காக வந்துட்டோம். ஒருத்தவங்க மட்டும் வர முடியல. அவங்க வேலைக்கு போன வீட்ல வந்து அவங்கள அலோவ் பண்ணல. அதனால அவங்க டியூட்டி முடிச்சுட்டு ஹாஸ்டல் ரூம் போனாங்க. அவங்கள பிடிச்சு வச்சு ஒரு டியூட்டிக்கும் விடாம, வெளிய ஃபோனும் குடுக்காம, சாப்பாடு எதுவுமே குடுக்காம அடைச்சு வச்சு இப்போ 2 வாரத்துக்கு முன்னாடி தான் அவங்கள ஜெயில்ல வச்சு இந்தியா அனுப்புனாங்க. ஜெயில்ல 6 நாள் இருந்தாங்க.
ஆ.
அவங்களும் ராம்நாட் டிஸ்ட்ரிக்ட் தான் அந்த லேடியும்.
அப்படியா? சரி, ஓகே. உங்க இப்போ வந்து எப்படி நீங்கள் வந்துட்டு இந்தியாவுக்கு வந்தீங்க? அதாவது இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் போய் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு, அப்படி இருக்கும்போது உங்களை வந்து யார் வந்துட்டு கரெக்டாக ஹேண்டில் பண்ணி உங்களை வந்து சேஃபாக கொண்டு வந்த ஆட்கள் யாரும்மா?
நாங்க எம்பசில கம்ப்ளைண்ட் குடுத்தோம். எம்பசில இருந்து ஷாஜகான் சொல்லிட்டு அந்த சார் தான் எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க.
ஆ.
அவங்க மூலியமா தான் இங்க வந்தோம். அதுக்கப்புறம் ஃபோன்ல பார்த்தோம். இந்திய நலத்துறை சங்கம் எங்கள மாரி உள்ளவங்களுக்கு ஹெல்ப் பண்றதா கேள்விப்பட்டோம்.
வெளிநாடு வாழும் தமிழர்கள் சங்கம் வந்துட்டு இந்த மாதிரி உங்களுக்கு வந்துட்டு ஹெல்ப் பண்ணுறதாகவும் சொல்லியிருந்தாங்களாமே, அது உண்மைதானா?
அவங்களுக்கு ம். ஆமா. அது உண்மதான். அவங்க தான் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அங்க டிக்கெட் ரேட் அதிகம். எங்களுக்கு காசு எதுவும் இல்ல. ஊர்ல இருந்தும் அனுப்ப சொல்ல முடியாது. எங்களுக்கு டிக்கெட்டுக்கு போட்டு சாப்பாட்டுக்கு எல்லாமே பார்த்தது அவங்க தான். அவங்க இல்லன்னா நாங்க இவ்வளோ நாள் இருந்திருக்கவே முடியாது. ஃபர்ஸ்ட்டு 1 மந்த் மேனேஜ் பண்ணிட்டோம். கேஸ் குடுத்து 2 மந்த் நாங்க வெளிய ரொம்ப கஷ்டப்பட்டோம். மாத்துறதுக்கு துணி கூட இல்லாம, சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாம, டெய்லியும் சூன் ஆஃபீஸ் அந்த மாரி டாக்ஸில போக, வர, கோர்ட்டு கேஸ் அந்த மாரி நெறைய அலைஞ்சோம். அவங்களும் எங்க மேல கேஸ் குடுத்துருக்காங்க. அதனால அவங்க எங்களுக்கு எதுவுமே பண்ணல. சர்டிபிகேட், லக்கேஜ் எல்லாமே அவங்க கிட்ட தான் இருக்கு.
ம். ஸோ இந்த ஒரு சங்கமோ இல்லை வந்து எம்பசியில் வந்துட்டு இது மாதிரி உதவி பண்ணலைன்னா உங்களுடைய நிலைமை என்ன ஆகுங்கிறது நினச்சி பார்த்தா ரொம்ப இதாக தான் இருக்குது. இனி வரக்கூடிய பசங்களுக்கு வந்துட்டு வெளிநாடு போகணும்னா எப்படி என்ன ஏதுன்னு எப்படி முறைப்படி போகணுங்கிறத விஷயங்கள் எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? எப்படி?
இப்ப ஏஜென்சி மூலியமா போறாங்க அப்படின்னா, அந்த ஏஜென்சி சொல்றத மட்டும் நம்பாம அவங்க விசா அனுப்புனாங்கன்னா, அந்த நாட்டுல ஒவ்வொரு நாட்டிலயுமே வெளிநாடுகள்ல இந்தியன் எம்பசின்னு சொல்லிட்டு ஒரு எம்பசி இருக்கும். அந்த அவங்க கம்பெனி நேம் சொன்னாங்கன்னா, அந்த கம்பெனி நேம்க்கு எம்பசில அப்ரூவல் வாங்கியிருக்கணும். அப்படி அப்ரூவல் வாங்கியிருந்த கம்பெனியா இருந்தா, அது நல்ல கம்பெனி. அப்படி அப்ரூவல் வாங்கல அப்படின்னா, அது ஃபேக்கு. அது மூலியமா போய் தான் நெறைய பேர் எங்கள மாரி கஷ்டப்படுறாங்க. எங்கள மாரி இன்னும் நெறைய பேர் கஷ்டப்படுறாங்க. இனி யாரும் எங்கள மாரி கஷ்டப்படக்கூடாது.